Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
சென்னையில் போதை ஊசி செலுத்திக் கொண்ட பதினேழு வயது சிறுவன் பலி. நண்பனின் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் நடந்தது என்ன? Shocking report. Chennai Pulianthope Mannarsamy தெரு டிகாஸ் ரோட்டை சேர்ந்தவர் தஸ்தகீர். இவரது மகன் ஜாகீர். இவர் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பத்தாம் வகுப்பு படித்து முடித்துள்ளார். பின்னர் சிறுவன் படிப்பை தொடராமல் கடந்த ஆறு மாதங்களாக எலக்ட்ரீஷியன் ஹெல்பர் வேலை செய்து வந்தார். அந்த சமயத்தில் சிறுவன் நண்பர்களுடன் சேர்ந்து போதை ஊசிக்கு அடிமையானதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சிறுவன் பிராட்வேயில் உள்ள நண்பன் வீட்டில் பிறந்தநாள் கொண்டாடுவதற்காக சென்றுள்ளார். அங்கு பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜாகிர் உள்பட நண்பர்கள் நான்கு பேரும் சேர்ந்து போதை ஊசி போட்டுக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதில் சிறுவன் ஜாகிர் ஊசி செலுத்திக் கொண்ட சிறிது நேரத்தில் மயங்கி கீழே விழுந்துள்ளார். இதை பார்த்த அவரது நண்பர்கள் ஜாகிரை மீட்டு ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அங்கு சிறுவனை பரிசோதித்த மருத்துவர்கள் வரும் வழியிலேயே அவர் இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. இதுகுறித்து எஸ்பிளனேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையில் மேலும் ஒரு சிறுவன் போதை ஊசி செலுத்திக் கொண்டு பலியான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு சிறுவன் ஜாகிருக்கு போதை ஊசி செலுத்திக் கொள்ளும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனை தந்தை தஸ்தகீர் பல முறை கண்டித்தும் சிறுவன் பழக்கத்தை விடாமல் இருந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஜாகிரின் தந்தை தஸ்தகீர் இதுவரை புளியந்தோப்பு பகுதியில் தனது மகனோடு சேர்ந்து எட்டு பேர் போதை ஊசி பழக்கத்தினால் உயிரிழந்துள்ளதாகவும் இதனை காவல்துறை கண்டுகொள்ளவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார்.
பாதிக்கப்பட்ட பையன் வந்து என் பையன்தான். காலையில் ஆறு மணிக்கு வந்து பையனை இட்டுன்னு போனாங்க, புரியுதுங்களா? எப்போவுமே பத்து மணிக்கு போகிறது அவனுக்கு. ஃபோன் பண்ணி காலையில் ஆறு மணிக்கு கூப்பிட்டு இது போல் இட்டுன்னு போய்ட்டு அந்த ஊசியும் கெஞ்சா ஊற்றி அந்த அந்த பையனுக்கு வந்து ஒரு ஆறு மாதமாக தான் பழக்கம் இருந்தது. அந்த ஸ்கூலுக்கு இப்போ தான் முடித்தான் பையன். இந்த ஆறு மாதத்துல வந்து பையனை கூப்பிட்டுன்னு போய் சாவச்சிட்டாங்க. நானும் எவ்வளோ சொல்லி பார்த்தேன், பசங்களை கேட்குறா போல் இல்லை. நம்ம பக்கத்து சந்தில் வந்து நம்ம பாத்ரூம் ஒன்று இருக்குது, அந்த பாத்ரூம்லேயே அடிக்கிறாங்க, புரியுதுங்களா? அந்த சந்தில் நம்ம புளியாந்தோப்பு சார், நம்ம ஆமாம்
எந்த ஏரியா?
புளியாந்தோப்பு திருவிக நகர்.
புளியாந்தோப்பு டிகாசோட், டிகாசோட் ஃபுல்லாகவே இதுதான் சார்.
புளியாந்தோப்பு திருவிக நகரில் எந்த ஏரியாவில் வந்தாங்க, எந்த தெருவில் வந்து இந்த மாதிரி வந்து பசங்க?
எல்லா தெருவிலும் நடக்குது சராசரியாக.
எல்லாம் தெருவில், தெரு சொல்ல முடியாது சார். அந்த அஞ்சு ஆறு தெருவில் கூட நிறைய சுற்றுறாங்க சார் பசங்க.
புளியாந்தோப்பு ஃபுல்லாக.
ஆமாம், ஃபுல்லாக விற்கிறாங்க வேறு, கொடுக்குறாங்க வேறு, புரியுதுங்களா? இதில் பாதிக்கப்பட்ட பசங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அப்பா அப்பா அவங்க அவங்க அம்மா கிட்ட சொன்னால் கூட என்னப்பா எவ்வளோப்பா அடிக்கிறதுன்ட்டு சொல்கிறாங்க அவங்க. நம்ம இப்போ நம்ம இவ்வளோ சொல்லி கூட நம்ம பையனை வந்து பறி கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
கெஞ்சா ஓப்பனாக விற்கிறானுங்க, ஓப்பனாக ஓப்பனாக அடிக்கிறானுங்க.
ஆ புரியுதுங்களா? அதுதான் மெயின். கெஞ்சா வந்து ஓப்பனாக பயப்படாத அடிச்சு கொஞ்சம் கிசாவாக வந்துட்டு நம்மளே வந்து புகழ் தூக்குறாங்க. எல்லாம் பொடி பசங்க தான், புரியுதுங்களா? அது நிறைய நடக்குது இதுமாரி.
எல்லாம் பதினாறு வயசு, பதினாறு வயசு, பதினேழு வயசு அவ்வளோதான்.
கொஞ்சம் அது போல் தடுக்கணும்.
காவல் அதிகாரி வந்து கொஞ்சம் தடுக்கணும்.
சென்னையில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்திருக்கும் நிலையில் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.